Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது தற்போது தான் நடந்து முடிந்தது. கரெக்டாக மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு கடைசியாக மாசி 30 வந்தது. அன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடந்தது. இந்த கிரகணம் நடந்து கொஞ்ச நாள் கூட ஆகாமல் இருக்குது. அடுத்ததாக அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. அடுத்தது என்னடா ஆபத்து அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த ஆபத்து மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் 11வது மாதம் கிடையாது, 12வது மாதமான பங்குனி மாதம். பங்குனியுடைய 15ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. இந்த பிரபஞ்சத்தில் அடுத்த கிரகணம் எச்சரிக்கையானது அலர்ட் செய்யப்பட்டிருக்கு. அதுதான் இந்த தேதி. அடுத்த கிரகணம் சந்திர கிரகணம் கிடையாது, சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய இரண்டாவது முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றியும், சூரிய கிரகணத்தில் என்ன மாதிரியான ஆபத்து வரும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இனி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா அப்டேட்டான தாள்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நாம் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி பார்க்கலாம். 2025 ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறது எந்த நேரத்தில் நடக்கும், இந்த கிரகணத்துடைய தாக்கம் இந்தியாவில் இருக்குமா இருக்காதா, ஆக்சுவலி இந்த கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தாள்களை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மார்ச் 29 அன்னைக்கு சூரிய கிரகணமானது நடக்க போகுது. சரியாக பிற்பகல் 2:20 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது இந்திய நேரப்படி தான். இந்திய நேரப்படி பிற்பகல் 2:20 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மாலை 6:13க்கு முடிவடை போகுது. சுமார் 4 மணி நேரமானது இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. ஆக்சுவலி இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் கரெக்டாக சனிக்கிழமை அமாவாசை நாளில் நடக்குது. ஸோ இது ரொம்பவே அபூர்வமான சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி சந்திரன் பூமிக்கு அருகில் பூமிக்கு சூரியனுக்கு இடையில நேரடியாக சென்று சூரிய ஒளியை தடுத்து பூமியின் மேற்பரப்பில் ஒரு நிழலை போடும். அப்படி போடும்போது வானத்தில் ஒரு இது பயங்கரமாக காட்சி இருக்கும். இந்த நிகழ்வு நடக்கிறது தான் இப்போ நடக்க போகுது. ஆக்சுவலி இந்த மாதிரி நடக்கிறது ஒரு பகுதியாக தெரியும். அதனால் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும் என்று சொல்லப்படுது.
ஏன்னா சூரியனுடைய ஒரு பகுதியை மட்டுமே இந்த கிரகணம் உள்ளடக்கும். அதனால் இந்த கிரகணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுதி சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். ஸோ இந்த பகுதி சூரிய கிரகணம் ஒரு ஆபத்தான சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த பகுதி சூரிய கிரகணத்தை கண்டிப்பாக வந்து நாம் இந்தியாவில் பார்க்க முடியும். அதே போல் மார்ச் 29ஆம் தேதி பிற்பகலில் இந்த கிரகணம் வந்து பதிவாகிறதுனால இந்த கிரகணத்தை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. இதுக்குன்னு ஸ்பெஷலாக கண்ணாடி இருக்குது, அதன் மூலிமா தான் வந்து நாம் பார்க்கணும். அதே போல் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கிரகணத்துடைய உச்சமானது மாலை 4:17 மணிக்கு இருக்குது. அந்த நேரத்தில் தான் கிரகணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சத்தை அடையும் என்று நாசாவே வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதே போல் இந்த கிரகணம் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் மற்ற உலக நாடுகள்லையும் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், அர்க்காட்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, அப்புறம் தென் அமெரிக்கா, இந்த மாதிரியான பகுதிகளில் இந்த சூரிய கிரகணமானது தெரியும். அதே போல் இந்தியாவில் இருந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெளிவாக வந்து தெரியாது. ஏன்னா இந்தியாவில் பிற்பகலுங்கிறதுனால சூரியன் ஆல்ரெடி நல்லா சுட்டெரிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவ்வளோ எளிதாக நாம் பார்க்க முடியாது. ஆனால் மற்ற உலக நாடுகளில் எளிதாக இந்த கிரகணமானது தெரியும். அது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அது கிடைச்ச உடனே அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த நாளில் நாம் வெறும் கண்களால் நாம் கிரகணம் நடக்கிறத பார்க்கக்கூடாது. அதுக்கான சில கண்ணால் பாதுகாப்பு கூடக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கண்ணாடி மூலிமா பொருத்தப்பட்டிருக்கோம். அதன் மூலிமா தான் நாம் கிரகணத்தை பார்க்க முடியும். ஆக்சுவலி சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி பார்க்கக்கூடாது. சந்திர கிரகணம் கூட ஒரு டைம் பார்த்தா பிரச்சனை எதுவும் வராது. ஆனால் சூரிய கிரகணத்தை அப்படிலாம் நேரடியாக பார்த்திடவே கூடாது. அது கண்ணு போகிற அளவுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா விழித்திரையில் தீக்காயங்கள் மற்றும் மீள முடியாத கண் சேதத்தை அந்த கிரகணமானது ஏற்படுத்தும். அதனால தான் இந்த நாள் அன்னைக்கு வானத்தை பார்க்கக்கூடாது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சூரிய கிரகணத்தை காணும்போது நம்ம கண் பாதுகாப்பு கண்டிப்பாக அணிவது அறிவுறுத்தப்படுது. அப்படி நாம் அறிவுறுத்துறதுக்கு ஏற்ப செயல்படலன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணில் தான் நமக்கு பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருங்க. 2025 ஆண்டில் 2 சூரிய கிரகணங்கள் ஏற்படும். முதலாவது வந்து தற்போது மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு நடக்கும். அப்புறம் இரண்டாவது கிரகணம் வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழும். அதே போல் இந்த ஆண்டில் 2 சந்திர கிரகணமும் ஏற்படும். முதலாவது இப்போ தான் மார்ச் 14ஆம் தேதி ஹோலி பண்டிகையில் நடந்து முடிஞ்சது. இது காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 9:29 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:39 மணிக்கு முடிவடைஞ்சது. கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு ஒரு 6 மணி நேரம் 4 நிமிடங்களுக்கு மேலே நடந்தது. கிரகணத்துடைய மதியம் வந்து உச்சம் 12:29 மணிக்கு அடைந்திருக்கு.
இந்த வான நிகழ்வு இந்தியாவில் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லைனாலும் நம்மளுக்கு வெளிநாடுகளில் தெரிஞ்சது கிடச்சிருக்கு. அதை ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் கிரகணத்தின் போது கிரகண நிகழ்வில் சந்திரன் எப்படி ரத்த நிலவாக மாறியது அப்படிங்கிறத நான் தெளிவாக காமிச்சிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த அதிசயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து உணர முடியும். ஆக்சுவலி இப்போ நடந்த இந்த சந்திர கிரகணம் ரத்த நிலவாக தான் நடந்தது. ஏன்னா பூமி வந்து சூரியன் மற்றும் சந்திரனுக்கு நேர் முன்னால் செல்லும் போது இந்த கிரகணம் நிகழ்ந்திருக்கு. இதனால் சந்திரனுக்கு சிவப்பு நிறமானது தோன்றியிருக்கு. இது பூமியின் வளிமண்டலத்தில் மேலே சில மாற்றங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி நான் எல்லா தாள்களும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கிரகணம் தொடர்ந்து இப்போ அடுத்ததாக வந்து சூரிய கிரகணமானது மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. அதே போல் இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழ இருக்கு. ஸோ இந்த மாதிரி 4 கிரகணங்களானது நடக்க போகுது. அதில் இப்போ முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. ஸோ இந்த கிரகணம் நடக்கக்கூடியது, கிரகணத்துடைய டைமிங்கு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இந்த கிரகணத்தை பற்றி முழு தாள்களையும் ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். அதே போல் கிரகணம் நடக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வாக கருதுறோம். ஆனால் உண்மையாலுமே கிரகணம் நடக்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிமுக்கியமான ஒரு நாளாக இந்த கிரகண நிகழ்வானது பார்க்கப்படுது. கிரகணத்தை வந்து நம்ம கரெக்டாக வந்து டைமை மட்டும் நாம் நோட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப நம்ம கவனமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிரகணத்தின் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் கிரகணத்துடைய டைமிங் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் பிற்பகல் 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 6:30 வரைக்குமே இருக்குது. ஸோ அதனால் கிரகணத்துடைய டைமிங் தெரிஞ்சுக்கிட்டிங்களே, அதனால் இந்த நாளில் கிரகணத்தின் போது வெளியே போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். மெயினாக கிரகணத்தின் போது நம்ம என்ன மாதிரியெல்லாம் சில கவனமான ஒரு இதை பண்ணுமோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சந்திர கிரகணத்துக்கு விட சூரிய கிரகணத்துக்கு அதிக பவர் இருக்குது. அதனால் சூரிய கிரகணத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கையானது விடுக்கப்படுது. அதனால் கிரகணத்தில் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நாம் வெறும் கண்களால் வானத்தை பார்க்கக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, கிரகணத்தின் போது வெளியே போகக்கூடாது. மூணாவது, கிரகணம் நடக்கக்கூடிய டைம் கோவில்களுக்கு போய் பூஜை பண்ணக்கூடாது. இது மோஸ்ட்டாக ஃபாலோ பண்ணும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் கிரகணத்தை பற்றி இன்னும் நிறைய தகவல்களை ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வந்து நடக்கக்கூடிய இந்த மாதிரியான அரிய நிகழ்வுகளை இது போல் தாள்கள் மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஸோ வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.